திருப்போரூர் அருகே கரும்பாக்கம் பகுதியில் மேய்ச்சலுக்காக சென்ற தாமோதரன் என்பவரது பசுமாடு அறுந்து கிடந்து மின்வயரில் சிக்கி பலி. அதிர்ஷ்டவசமாக தாமோதரன் உயிர் தப்பினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கரும்பாக்கம் பகுதியில் தாமோதரன் என்பவர் தனது 4 பசுமாடுகளுடன் மேய்ச்சலுக்காக அழைத்து சென்றபொழுது அங்கே அறுந்து கிடந்த மின் வயரில் பசுமாடுகள் தாண்டி செல்லும் பொழுது ஒரு பசுமாடு மின் வயரில் சிக்கி உயிரிழந்தது. இதுகுறித்து கரும்பாக்கம் வருவாய்த்துறையினர் மற்றும் செம்பாக்கம் மின்வாரிய ஊழியர்கள் உடனடியாக மின்சாரத்தை நிறுத்தி பசுமாடு உயிரிழப்பு குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வயர் எங்க இருந்து கீழே வர அரை மரத்துல இருக்கான்.
எங்கே கட்டாகுது ஒயரு?
கேட்குறேன் நான். இல்லை, நீங்கள் உங்கள் இதில் உற்சாகம் அந்த ஒயர் கட்டி நிறுத்தட்டுமா?
இந்த ஒயரு
எல்லாம் வேகத்தில் வரது தானே. இவங்க தான் வருவாங்க, ரெண்டு பேரும் தான்.